தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பிறப்பின் சம்பந்தமான காரியங்களை நாங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்றைய நல்லா கடைசி மெசேஜிலே பார்த்தோம். நம்முடைய அந்த ஆண்டவரோடு நெருக்கமான உறவு நமக்கு இருந்தால் மாத்திரமே நாங்கள் கர்த்தருக்காக கர்த்தரால் நம்மை பயன்படுத்த முடியும். அவருடைய பேர்டனை நாங்கள் சுமக்க முடியும். அவருக்காக, அவருடைய நாம மகிமைக்காக, அந்த ராஜ்யத்தின் விருத்திக்காக நாங்கள் காரியங்களை செய்ய முடியும் என்று பார்த்தோம். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், the true ministry flow out of the intimacy of God. நாங்கள் செய்கிற உண்மையான ஊழியம் அது எதிலிருந்து வர வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருக்கும் நமக்கும் இடையிலான அந்த உறவிலிருந்து வர வேண்டும். ஆண்டவருக்கும் நமக்கும் உறவில்லாமலும் நாங்கள் ஊழியம் செய்ய முடியும். அதனால் எந்த எது யாருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கப் போவதில்லை, யாருடைய வாழ்க்கையும் மாறிப்போவ மாறப்போவதில்லை. மற்றவங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தாக்கம் சரியான விதத்திலே, ஆண்டவருக்கு ஏற்ற விதத்திலே நாங்கள் தாக்கம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால், மற்றவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த உண்மையான ஊழியத்தை நாங்கள் செய்ய வேண்டும். அது எதிலிருந்து வர வேண்டும் என்று சொன்னால், நமக்கும் தேவனுக்கும் இடையிலான அந்த உறவிலிருந்து வர வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாம் வாழ்ந்த காலத்திலே சொன்னார், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் சொன்னார், நான் என்ன பிதா என்ன செய்கிறதை பார்க்கிறேனோ அதை தவிர நான் வேறொன்றும் செய்வதில்லை. பிதா எனக்கு என்ன காட்டுகிறாரோ, நான் எதை பார்க்கிறேனோ அதை தவிர நான் எதையுமே செய்யவில்லை. அவர் அவருடைய ஊழியம் மூன்றரை வருஷ காலம் எவ்வளவு வல்லமையாக அவர் ஊழியம் செய்தார் நம்ம எல்லோருக்கும் தெரியும். அந்த வல்லமையான ஊழியத்தில் இருக்கிற ரகசியம், அவரும் பிதாவும் ஒன்றாயிருந்தார்கள். பிதாவோடு அவர் இணைந்திருந்தார். அதிலிருந்து வந்த ஊழியம் என்றபடியினால் அந்த ஊழியம் வல்லமையான ஊழியமாக இருந்தது. எனக்கு பிரியமானவர்கள், இன்றைய நாளிலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். நாம் செய்கிற ஊழியம் அது கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்கிறது. நாம் செய்கிற அவரே மூளைக்கல். நாங்கள் கட்டுகிற காரியமெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிலிருந்து நாங்கள் கட்டுகிறோம். அவருடைய அவரோடு சேர்ந்து கட்டுகிறோம். அவருடைய நாம மகிமைக்காக செய்கிறோம். அவருடைய ராஜ்யத்தின் விருத்திக்காக நாங்கள் காரியத்தை செய்கிறோம். அந்த காரியங்கள் எல்லாம் என்ன என்ன எதன் அடிப்படையில் நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால், நமக்கும் தேவனுக்கும் இடையிலான அந்த உறவிலிருந்து வர வேண்டும். ஆண்டவர் சொன்னது போல, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறேன் என்று சொன்னது போல நாங்களும் சொல்ல வேண்டும், நானும் ஆவியானவரும் ஒன்றாயிருக்கிறோம். ஆவியானவர் என்னை எப்படி வழி நடத்துகிறாரோ அதன்படியே நான் நடக்கிறேனே ஒன்றி வேறு எந்த விதத்திலும் நான் நடப்பதில்லை. ஆவியானவர் எனக்கு என்ன செய்ய சொல்கிறாரோ அதை தவிர, என்ன பேச சொல்கிறாரோ, எப்படி நடக்க சொல்கிறாரோ அதை தவிர நான் எதையுமே செய்ய செய்ய மாட்டேன். அப்படிப்பட்ட காரியத்தை நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் நம்முடைய ஊழியம் வல்லமையாயிருக்கும். அது அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். அநேகரை மறுரூபப்படுத்துகிறதாக, தேவனுடைய வழியிலே நடத்துகிறதாக இருக்க முடியும். நாங்கள் ஆண்டவரோடு ஒன்றா இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு முக்கியமான காரியம் நம்முடைய இருதயம் அவருக்கு முன்பாக சரியா இருக்க வேண்டும். அவருடைய பிரசன்னத்திலே நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இருதயம் முதலாவதாக சரியாக வேண்டும். சங்கீதம் பதினைந்து ஒன்று சொல்கிறது, யார் அவருடைய கூடாரத்தில் ஏறுவார்?
யார் அவருடைய வாசஸ்தலத்திலே நிலை நிற்பார், யார் காட் ஆண்டவருடைய பிரசன்ஸிலே இருப்பார் என்று சொல்லிவிட்டு அப் கீழான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது காரியம், நம்முடைய இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்களும் கைகளில் மாசு இல்லாதவர்களும். நம்முடைய இருதயம் சுத்தம் உள்ளதா இருந்தால் மாத்திரமே நமக்கும் தேவனுக்குமான அந்த உறவை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியும், நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். அதிலிருந்து நம்முடைய ஊழியங்கள் புறப்படும் போது, அதிலிருந்து நம்முடைய ஊழியங்கள் அதற்கு அடிப்படையான இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாகவே நம்முடைய ஊழியம் வல்லமையான ஊழியமாக இருக்கும். இன்றைய நாளே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம், நாங்கள் எதை செய்தாலும், எந்த காரியத்தை செய்தாலும், எதன் அடிப்படையில் நாங்கள் செய்ய வேண்டும், எதிலிருந்து அதை எதுக்கு அது அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கும் தேவனுக்கும் இடையிலான அந்த உறவிலிருந்து அதே அடிப்படையாக இருக்க வேண்டும். எல்லா காரியங்களும் அந்த உறவின் அடிப்படையிலிருந்து நமக்கு வெளியே வர வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாங்கள் முக்கியமான ஊழியம் வந்து மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிற ஜெபம், மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிற ஜெபம். யார் அவருடைய சமூகத்திலே போய் மற்றவர்களுக்காக ஜெபிக்க முடியும்? முதலாவது நம்முடைய இருதயம் சரியாக இருக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு ஆண்டவருக்கு நமக்கும் சரியான உறவு இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்க முடியும். ஆபிரகாம் கேட்டது போல, ஆண்டவரே ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் இந்த தேசத்தை அழிப்பீரோ ஆண்டவரே, நாற்பத்தைந்து பேர் இருந்தால் அழிப்பீரோ ஆண்டவரே என்று ஆண்டவருக்கு முன்பாக ஆண்டவரோடு உரையாடக்கூடிய, ஆண்டவரோடு ஆண்டவருக்கு முன்பாக பரிந்து பேசி ஜெபிக்கக்கூடிய அல்லது பார்கெயின் பண்ணக்கூடிய அந்த கிருபை யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் யார் யார் ஆண்டவரோடு அந்த நெருக்கமான உறவில இருக்கிறோமோ அவர்களுக்கு மாத்திரம்தான் கிடைக்கும். பிரியமானவர்களை, நாங்கள் அநேகருக்காக ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தேசங்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நாங்கள் பரிந்து பேசி ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பாவத்திலே இருக்கிற சமுதாயங்களுக்காக நாங்கள் பரிந்து பேசி ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது எல்லா ஊழியத்திலும் முக்கியமான ஊழியமாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களை, யார் இந்த காரியத்தை செய்ய முடியும்? யார் தேவனோடு நெருக்கமான உறவிலே இருக்கிறார்களோ அவர்கள் மாத்திரமே இந்த காரியத்தை செய்ய முடியும். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை பார்க்கிறோம். எசேக்கியேல் எசேக்கியேலை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், சொல்லுகிறார். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது, நான் தேசத்தை அழிக்காத படிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். ஆண்டவர் ஒரு மனுஷனை தேடினார். எதற்கு? இந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு யாராவது எனக்கு முன்பாக வந்து பரிந்து பேசி ஜெபிப்பார்களா? அழிக்க போகிற இந்த ஜனங்களுக்காக பரிந்து பேசி ஜெபிப்பார்களா என்று ஆண்டவர் ஒரு மனுஷனை தேடினார், யாரையும் அன்று காணவில்லை. அதன் பிற்பாடு தேசத்தை அழித்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஊழியத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நமக்கும் தேவனுக்கும் இடையிலான அந்த நெருக்கமான உறவு நமக்கு தேவையா இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் வல்லமையாய் ஊழியம் செய்தார். அவர் பிற்பாடு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த பிற்பாடு இப்பொழுது அவர் என்ன என்ன செய்து கொண்டிருக்கார்? எபிரேய ஆசிரியர் இப்படியாக சொல்லுகிறார். எபிரேயர் ஏழு இருபத்தைந்து இப்படியாக சொல்லுகிறது, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும் படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிற படி இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்பொழுது தம் ரட்சிக்கப்படுகிற ஜனங்களுக்காக, தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக இப்பொழுது பிதாவோடு அவர் பரிந்து பேசி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல அந்த ஊழியம் நம்ம எல்லோருக்கும் தேவையா இருக்கிறது. இந்த கடைசி காலத்தில் அந்த ஊழியம் எல்லோருக்கும் தேவையா இருக்கு. பவுலப்போஸ்தலர் எழுதும் போது எழுதுகிறார், நாங்கள் எல்லாருக்காகவும் எல்லாவித ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் தேவனுடைய சமூகத்திலே சேர வேண்டியவர்களாக இருக்கிறோம். யார் செய்ய முடியும்? ஆண்டவருக்கும் எங்களுக்கும் நல்ல உறவு இருந்தால் மாத்திரமே நாங்கள் இந்த காரியத்தை செய்ய முடியும். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, இன்னும் நாங்கள் செய்கிற எந்த ஊழியமாக இருந்தாலும், இப்பொழுது நான் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறேன், இந்த ஊழியம் எதன் அடிப்படையில் வர வேண்டும் என்று சொன்னால், எனக்கும் ஆண்டவருக்கும் இடையிலான இருக்கிற அந்த நெருக்கமான உறவிலிருந்து வர வேண்டும். நான் சொல்லுகிற காரியங்கள் நான் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றவளாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் அதற்காக காத்திருக்கிறவளாக இருக்க வேண்டும். அப்படி பெற்று நான் பேசினால் ஒழிய என்னுடைய இந்த காரியத்தினாலே யாருக்கும் நன்மை உண்டாக போவதில்லை. அதே போல எந்த ஊழியமாக இருந்தாலும், நீங்கள் அப்போஸ்தலர்களாக, தீர்க்கதரிசிகளாக, பாஸ்டர்ஸாக, டீச்சர்ஸாக, மேய்ப்பராக, யாராக இருந்தாலும், இந்த எந்த ஊழியமா இருந்தாலும், எந்த ஊழியம் தேவனை துதித்து ஆராதிக்கிறவர்களாக இருந்தால் கூட, எந்த ஊழியமும் எதிலிருந்து எதன் அடிப்படையில் இருந்து வர வேண்டும் என்று சொன்னால், நமக்கும் தேவனுக்கும் இடையிலான அந்த நெருக்கமான உறவிலிருந்து அந்த ஊழியங்கள் நாங்கள் அந்த அதை அடிப்படை வைத்து நாங்கள் செய்வோம் என்று சொன்னால், நிச்சயமாகவே அந்த ஊழியங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். மற்றவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய, தேவனுக்கு ஏற்ற வகையிலே நல்ல வகையிலே நாங்கள் அவர்கள் வாழ்க்கையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியவர்களாக இருப்போம். அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றி அமைக்க நல்வழிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். ஆகையால் இன்றைய நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா ஊழியமும் ரூம் மினிஸ்ட்ரி, உண்மையான ஊழியம் அவருக்கும் நமக்கும் இடையிலான அந்த இன்டிமசி, நெருக்கமான உறவிலிருந்து புறப்பட வேண்டும். அப்படி நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் இன்னும் கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அப்படி நாங்கள் செய்யாதவர்களாக இருந்தார் என்று சொன்னால் இந்த நாளிலிருந்து கர்த்தர் அப்படியான ஊழியத்தை நாங்கள் செய்யும்படியாக நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.